எனக்கு கீழே உள்ளவர் சரியாக வேலை செய்யாவிட்டால் அடிக்கடி கோபப்படுகிறேன். இதை தவிர்க்க முடியாதா?
எனக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் நான் சொன்னபடி சரியாக வேலை செய்கிறதில்ல, அடிக்கடி அப்படி வேலை பண்ண மாட்டேங்கிறாங்க, சரியானா கோபம் வருது, என்ன பண்ணுறது? ஓம் சாந்தி. நம்ம கீழே இருக்கக்கூடியவர்கள் நம்ம சொல்கிறபடி கேட்கலை, நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம கூட வேலை செய்கிறவங்க நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சொல்கிற மாதிரி அந்த வேலைகளை செய்து முடிக்கலை, இல்லை அடிக்கடி வந்து இது சொல்லி கொடுத்தாலும் புரியாமல் தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அப்போ எனக்கு கோபம் வந்துட்டே இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ நம்ம யோசிக்கணும். முதல்ல ஒரு மனிதர்களை ஃபஸ்ட் எடுத்த உடனே ஒருத்தவங்க வந்து சரியாக வேலை பண்ணலை அப்படின்னா நம்ம கோவப்பட்டு அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறது, இல்லை பயங்கரமாக அவங்கள வந்து திட்டுறது, இது கூட தெரியாமல் எதுக்கு வேலைக்கு வந்தீங்கன்னு சொல்கிறது, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. கண்டிப்பாக நம்மளோட ஒரு முயற்சி அவங்க மேலே முதல்ல கொடுக்கணும். என்ன தவறு செய்கிறாங்களோ, நம்ம சொல்கிறத எப்படி செய்யணும்னு நம்ம நினைக்கிறோமோ அப்படி செய்யலையோ, அதில் முதல்ல கைட் பண்ணணும் அவங்களுக்கு. அதை வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், சொல்லித்தரணும். அப்போ அதை சொல்லி கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அவங்க அது போல் செய்கிறாங்களா, செய்ய ஆரம்பிக்கிறாங்களா, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காங்கிறத பார்க்கணும். ஆனால் அவங்களுக்கு உண்மையிலே அலட்சியத்தோடு இருந்து சரியாக கற்றுக்கிறது இல்லை, இல்லை கற்றுக்கிட்டா கூட அவங்க வந்து பொறுப்போடு அதை செய்யலை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம ஏன் கோவப்படணும்? தவறு அங்கே தானே இருக்குது. அப்போ தவறு அங்கே இருக்கும்போது அதுக்கப்புறமா நம்ம அவங்க மேலே சரியான ஆக்ஷன் என்ன எடுக்கணுமோ அதை நம்ம எடுக்கணுமே தவிர நாம் கோபப்பட்டு நம்மளுடைய மனநிலையை கெடுத்து கொள்ளக்கூடாது. அப்படி செஞ்சோன்னா நம்மளோட ஒர்க்கிங் எஃபிஷியன்சி, நம்மளுடைய ஆற்றல் திறன் எல்லாமே, நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி இதெல்லாம் வந்து கோபப்படுறதுனால குறைஞ்சிடும். நம்ம பிரெயினோட எனர்ஜி கூட வேஸ்ட் ஆகும். அதனால் மற்றவர்களை நம்ம எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு கோபத்தை தவிர்த்து எந்த இடத்துல வந்து நம்ம அன்பாக கற்றுக் கொடுக்கணும், சொல்லித்தரணும், கைட் பண்ணணுமோ பண்ணணும். எந்த இடத்துல எப்போ ஆக்ஷன் எடுக்கணுமோ அந்த இடத்துல நம்ம எடுத்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளணும். ஓம் சாந்தி.